அந்த Basil லீவ்ஸையும் இதையும் வந்து நம்ம எப்படி லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி போடுவோமோ அந்த எனக்கு வசந்தம் குக்கிங் சேனல் அவங்க வந்து பிரியதர்ஷினி அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ரெசிபி ஒன்று Thai green curry அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. பொதுவாக அந்த தாயினுடைய, அதாவது தாய்லாண்டோட ரெசிப்ஸில் எல்லாமே உங்களுக்கு இந்த Basil லீவ்ஸ்ன்னு சொல்கிற இது வந்து துளசின்னு போட்டிருக்கு அதில் தமிழில் திருநீற்று பச்சிலையை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து Basil leaves. இது கூட எப்போவுமே அந்த லைம் கிராஸ் அவங்க போகிற நிறைய அவங்க பேஸில் இதில் வந்து நம்ம எப்படி கருவேப்பிலை கொத்தமல்லி போகிறோமோ அந்த மாதிரி அவங்க போகிறதா இருக்கும். அவங்க சொல்லியிருந்த ரெசிப்பியில் வந்து உங்களுக்கு வந்து Broccoli சொல்லி கூட மஷ்ரூம் சொல்லியிருந்தது. மஷ்ரூமுக்கு பதிலாக தான் நான் வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். அவங்க சொன்னதில் நான் அவாய்ட் பண்ண போகிற விஷயம் வந்து மஷ்ரூம் வந்து போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் மஷ்ரூம் வாங்கலை, அதனால் விட்டுட்டேன். ஆனால் அவங்க சொல்லியும் வந்து நான் போடவே வேணாம்னு நான் நினச்சது என்னென்னா, இதில் இந்த சோயா சாஸ், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறது சுகர், ப்ரௌன் சுகர் போட சொல்கிறாங்க. அது வேணால் கொஞ்சம் போடலான்னு யோசிக்கிறேன். இது ஸ்வீட்டான டேஸ்ட்டு ஃபாரினில் போனால் கூட நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபுட் மாதிரி நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஃபுட் மாதிரி அது இல்லைன்னு அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு லைட்டு ஸ்வீட் இருக்கும். அவங்க வெஜ்ஜிலேயே உங்களுக்கு கர்நாடகாவில் போனாலும் உங்களுக்கு ஃபாரினில் போனாலும் கேரளா சாப்பாடுலாம் லைட்டு ஸ்வீட் இருக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்து அந்த அந்த ஸ்வீட் இல்லாமல் தான் நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் காரசாரமாக சாப்பிட்டு பழகியிருக்கு. அதனால் எனக்கு அந்த சோயா சாஸ் பண்ணாலும் ஒரு ஹோட்டல் இது மாதிரி ஒரு ஹோட்டல்து ஒரு வெளியில் வாங்கி சாப்பிட்ற ஒரு என்ன தான் ஹை கிளாஸாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு அந்த நம்மளுடைய ஊர் கிராமிய சமையல்லேருந்து அது வேறுபடுது அந்த சோயா சாஸ் அதை யூஸ் பண்ணாலே சொல்லிட்டு சுடுதண்ணியில் போடணும். ஏன்னா இப்போ பாருங்கள், இப்போ ஒன்று தெரியுதுங்களா உங்களுக்கு? இது பாருங்கள். அதனால தான் இது இந்த காலிஃப்ளவர் ஐட்டம்ஸ்லேயே எப்பவுமே நம்ம சுடுதண்ணியில் இன்னும் சொல்லப்போனால் மஞ்சள் உப்பு போட்டு அதில் கொஞ்சம் சூடு பண்ணி அதில் போட்டு எடுக்கணும் அதை அப்படின்றது. இது எல்லா கலர் குடமிளகாவும் சேர்க்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் க்ரீன் குடமிளகாவே என்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால அதையே போட்டுக்கிட்டேன். எல்லா கலரும் போடலை. இதில் வந்து அவங்க வந்து இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து அதுக்கு பேர் என்னவோ ஒரு இது லீவ்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து Basil leaves, இது வந்து இது லைம் கிராஸ் உங்களுக்கு. ஆனால் அது வந்து என்னதுன்னா நம்ம ஊர் நார்த்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, நான் அதுலேயும் மெயினாக சேலம் நார்த்தங்காய், சேலம் நார்த்தங்காவினுடைய இலையை தான் அவங்க நம்ம இது இது கூட மூணாவதாக அந்த இலையை சேர்க்குறாங்க. ஏதோ ஒரு டர்ஃபில் இதுன்னு கிராஸ்னால் ஏதோ ஒன்று இருக்குது, லீவ்ஸ்ன்னு இருக்குது. அந்த இது வந்து உங்களுக்கு சைனாவினுடைய இது அது நார்த்தங்காவினுடைய நார்த்தங்காய் காய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக இருக்கும் தோலெல்லாம், கிச்சிலி இல்லை நார்த்தம். அதனுடைய இலையை தான் இந்த இந்த மூணு பேஸ் அவங்க எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணுறதுல அது ஒன்று. அதையும் நான் வாங்கலை இது வரைக்கும் போட்டு கூட வந்து அவங்க Baby corn போட சொல்லியிருக்காங்க, அதையும் போட தான் போகிறேன். அதில் வந்து அரைக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் போட்டுரும் வெங்காயம், அது கூட வந்து வெங்காயத்தில் அதுலேயும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இந்த பேசில் இதில் வந்து அரைக்கிறதுலேயும் கொஞ்சம் போடணும், தாளிப்புலேயும் போடணும். இந்த Basil leave, லெமன் கிராஸ் அதெல்லாம் இஞ்சி பூண்டு நார்த்தங்காய் இலை, அந்த சைனா இலையை தான் சொல்கிறாங்க, கொத்தமல்லி கொத்தமல்லி இலையை கூட போட்டு கொஞ்சம் அரைக்கணும். அது கூட மிளகு சீரகம், அப்புறம் தனியா கொஞ்சம், முடி தனியாவை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை வந்து நம்ம கொஞ்சம் வதக்கிட்டு எண்ணெயில் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த Broccoli, இந்த மாதிரி எல்லா கலரு குடமிளகா, மஷ்ரூமு, Baby corn, உப்பு, ப்ரௌன் சுகரு, சோயா சாஸு, இந்த லெமன் கிராஸ் பேஸிலும் அதில் அதுலேயும் கொஞ்சம் தாளிப்புலையும் கொஞ்சம் போட்டு கடைசியில் தேங்காய் பால் ஊற்றுறது தான் இந்த ரெசிப்பு. இதுதான் இப்போ நான் வந்து என்னோடய இதில் கொஞ்சம் சிலதை அவாய்ட் பண்ணிட்டு பண்ண போகிறேன். நம்ம வந்து எப்போவுமே ஒரு ஈரமாக வெட்ட அரைக்க போகிறோம், அதுலேயே வந்து நம்ம இந்த மாதிரி சீடு மாதிரி ஐட்டம் எதனா நம்ம அதுக்கு கூட சேர்த்து அரைக்க வேண்டியிருந்தால் அதை ஃபஸ்ட்டு போட்டுடணும் எப்போவுமே. அதனால் அந்த முடி தனியாக மிளகு சீரகம் அதை போட்டு இது கொஞ்சம் அரைப்பட்ட பின்னாடி வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் போட்டு அந்த Basil leaves அந்த லைம் கிராஸ் அதையும் போட்டு இதில் கொஞ்சம் அரைச்சி தாளிப்புலையும் அதில் கொஞ்சம் போட போகிறோம். அந்த பவுடர் வந்து அரைஞ்சிடுச்சு. இப்போ நான் இதில் இஞ்சி பூண்டு சும்மா ஒரு சின்ன பிட்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய். அவங்க சொன்னது ரெசிப்பியில் வந்து சின்ன வெங்காயம் தான், நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு இதில் இப்போ நான் அரைக்க போகிறேன். இது க்ரீன் பேஸ்ட்டு. இதை பண்ணி நம்மள மாதிரி கடுகு சீரகம்லாம் இல்லை, டைரெக்டாக எண்ணெயில் போட்டு அதை வதக்கணும். இப்போது நான் அந்த கொத்தமல்லி இலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு அதெல்லாம் பச்சை மிளகாய் அதெல்லாம் அரைச்ச பின்னாடி அந்த Basil லீவ்ஸ்ன்னு சொல்கிற அந்த அவங்களுடைய ஊர் துளசி, அதாவது திருநீற்று பச்சிலைன்னு நம்ம ஊரினுடையது அது, இதில் வந்து அந்த லைம் கிராஸை கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் தாளிப்பில் போடுறதுக்கும் வச்சுட்டுருக்கேன். இதையும் இப்போ அரைக்கணும். இப்போ நான் இதை எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்குறேன். கடுகு சீரகம் அதெல்லாம் எதுவும் இல்லை, அதை அப்படியே இதை நான் வதக்குறேன். இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் காலிஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் அந்த குடமிளகா, அந்த Baby corn அதெல்லாத்தையும் ஓரளவுக்கு சின்ன துண்டுகளாக அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இதுலேயும் கொஞ்சம் அந்த Basil லீவ்ஸையும் கொஞ்சம் அந்த லைம் கிராஸையும் போட்டுட்டு சொன்ன ப்ரௌன் சுகரை சேர்க்குறதா இருந்தால் நம்ம இப்போ சேர்த்தோம்னா வேகாது. இது இது வெந்த பின்னாடி தான் அந்த ப்ரௌன் சுகர் சேர்க்குற ஐடியா இருந்தால் சேர்க்கணும். சோயா சாஸு அந்த விருப்பம் இருக்கிறவங்க சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் மஷ்ரூம் போட்டுக்கலாம். நான் மூணு விஷயந்தான். அந்த சின்ன வெங்காயத்துக்கு பதில் ஆர்டினரி வெங்காயமே போட்டேன். கலர் கலர் குடமிளகாவுக்கு பதில் பச்சை குடமிளகாவே போட்டிருக்கேன். மஷ்ரூமுக்கு பதில் நான் காலிஃப்ளவரை போட்டிருக்கேன். இதில் நம்ம தக்காளி சேர்க்காததுக்கு இது கலர் குடமிளகா போட்டிருந்தா அது கொஞ்சம் ரெட்டும் மஞ்சளும் க்ரீனாக தெரிஞ்சிருக்கும். இது ஆல்மோஸ்ட் க்ரீன் இது மாதிரியே தெரியும். இந்த மாதிரி பேபி கார்ன்லேருந்து குடமிளகாவிலேருந்து உங்களுக்கு. அதனால் இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் வெந்த பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அந்த ரெண்டு பக்கம் லீவ்ஸையும் போட்டுட்டு தேங்காய் பால் ஊற்றிட வேண்டியது தான். எனக்கு என்னவோ இதில் ப்ரௌன் சுகர் போடுறதுக்கு விருப்பம் இல்லை தான். அட்லீஸ்ட் வந்து நம்ம சோயா சாஸ் தான் போடலைன்னா கூட இது நம்ம ஊர் சாம்பாருக்கு வத்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நினச்சிட்டு சரி போட்டுடலாம் அப்படின்னு அது கொஞ்சம்லாம் வெந்துருச்சு. கொஞ்சமாக சேர்க்குறேன்.
மொத்தமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா அவங்களுடைய அந்த ஒரிஜினல் டேஸ்ட், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் இருக்கும்ல, அது வரணுன்றதுக்காக இது போட்டுட்டேன். இப்போ நான் தேங்காய் பால் வந்து வீட்டிலேயே எடுத்தது தான். முதல் ஒரு கப் எடுத்தேன், மறுபடியும் எடுத்தேன். இதை நான் ஊற்றிட்டு அந்த Basil லீவ்ஸையும் இதையும் வந்து நம்ம எப்படி லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி போடுவோமோ அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நான் இந்த தேங்காய் பால் ஊற்றிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் அளவு நிறையவே கொஞ்சம் குடமிளகாவிலேருந்து எல்லாமே இந்த ஃபுல்லு இப்போ வதங்கி பாதிக்கு போயிடுச்சு. இந்த பவுல் ஃபுல்லு வந்துடுச்சு. நான் போட்ட அந்த Baby corn உம் அந்த இதுவும் Broccoli, காலிஃப்ளவர் அது எல்லாமே. மஷ்ரூம் இன்னும் கூட பெட்டராக இருக்கும்னு தோணுது. வெறும் மஷ்ரூம் போட்டு இதே காம்பினேஷன். இப்போது கொஞ்சம் அந்த சைனா கிராஸ், அதுக்கப்புறம் அந்த Basil leaves இதெல்லாம் போட்டுட்டேன். நம்ம இந்த மாதிரி டயட்டெல்லாம் இருக்கிறதுக்கு இவ்வளோ காய்கறியும் நல்லது தான். இதை சும்மாவே நம்ம அப்படி சூப் மாதிரி சாப்பிட்டு நடுவில் நடுவில் வர காய் அப்படியே சாப்பிட்டு இது அப்படியே ஒரு ஆஃப் போர்ஷன் அப்படியே வந்து ஒரு மீல் மாதிரியே கூட நம்ம சாப்பிட்லாம். டயட் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்கலாம் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு உடம்பு கரைக்கிறதுக்கும் சரி. இதை ஃபுல்லாகவே இந்த காய்கறிங்களை சாப்பிட்டு இதை நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக கு கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இந்த காய்கறியை சாப்பிட்லாம். இது ஒரு வேளை மீலாகவே எடுத்துக்கலாம். இதை கண்டிப்பாக ஒரு இடியாப்பத்து கூடவா சாதத்து கூட தான் சாப்பிட்ணும். நான் வந்து இதை வந்து வரகரிசி சாதத்து கூட கொஞ்சம் வச்சு சாப்பிட்லான் இருக்கேன். அதாவது வரகரிசியே அதில் போட்டுட்டு ஒரு கப்பில் வச்சு ஸ்பூன்லேருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சோண்டு வேக வச்ச வரகரிசி. ஹஸ்பண்ட்க்கு எப்படி வைப்பேன்னா அப்படியே கொஞ்சம் ரைஸு பச்சரிசி சாதம் வச்சுருக்கேன், அப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு அவருக்கு ஒரு சைடில் ஒரு வத்தல் ஒரு ஊறுகாய் அந்த மாதிரி வைக்கணும். அவருக்கு அந்த மாதிரி தான் நம்ம சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி அவங்களுக்கு அப்படி தான் அது பண்ண முடியும். அவங்க குருமான்னு நினைப்பாங்க, நம்ம தாய் ஃபுட்டு அது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் அது புரியாது. வேணாம் இது ஏதாவது உடம்புக்கு ஒத்துக்காது, உனக்கு தெரியாததெல்லாம் செய்யாத, ரெசிபிலாம் ட்ரை பண்ணாத அப்படின்றவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி குருமாங்க இது அப்படி சொல்லி வச்சிட வேண்டியது தான். கொஞ்சம் அந்த தேங்காய் பால் கொதிக்கும் போது கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் அந்த டெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் தேங்காய் பால் கொதித்து வந்துட்டு பின்னாடி அதை ஸ்டாப் பண்ணிடலாம். இது ஒன்றும் இல்லை, சும்மா கடகடான்னு ஒரு கேழ்வரகு மாவும் கொஞ்சோண்டு இது கோதுமை மாவு எல்லாம் போட்டு கொஞ்சம் கேர்டு, மில்க்கு, அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து சும்மா ஊற்றி பேனில் வச்சுட்டு பண்ணது தான். அவசரமாக, அதாவது எதுவும் மெஷர்மெண்ட் கிஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. வெல்லம் போட்டால் அது கொஞ்சம் நம்ம இதுவாக இருக்கும், நம்ம சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும்ன்றதுனால இது கொஞ்சம் சுகரே வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஐசிங் சுகர் போட்டு எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு ஜலிக்கிற வேலை எதுவும் பண்ணல. சும்மா அப்படி போட்டுட்டு பண்ணது தான். வெறும் கேர்டு இது வித்தவுட், ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது இல்லைன்றதுனால வித்தவுட் எக்கு தான் இது வந்து. சும்மா அவசரமாக சும்மா சட்டுன்னு அப்படி எல்லாத்தையும் எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லாமல் கடகடான்னு பண்ணது. ஆனால் கண்ணில் பார்க்கும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு தோசை மாவு பதத்துக்கும் இல்லாமல் ஓவராக ஒரு திக் அடை மாவு மாதிரி இல்லாமல் இருக்கணும். இது நல்லா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப அப்படியே மெஷர்மெண்ட்டெல்லாம் இருக்கலாம்னு பார்க்க தேவையில்லை. கிரேவ் அதிகமாகிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருந்து வெயிட் குறைக்கணுன்றதுனால உடனே ஏதாவது கொஞ்சம் நல்லா சாப்பிட்ணும். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ரொம்ப கேலரி இருக்கக்கூடாது. இப்போ நம்மளே பண்ணோம்னா கொஞ்சம் சுகர் குறைச்சி போடலாம். அதனால் பட்டரும் போட்டிருக்கேன், ஆயிலும் போட்டிருக்கேன். ஆனால் இது இதுதான் போடல, ஸ்மெல்லுக்காக எதுவும் போடல. இல்லைனாலும் நான் இதில் சாக்லேட் பவுடரும் போட்டிருக்கேன்றதுனால இது நல்லாவே இருக்குன்னு சொல்கிறேன். கேழ்வரகு, கோதுமை, சாக்லேட் பவுடர் எல்லாம் போட்டு மறுபடியும் அதிலே அடுக்கிட்டேன். இன்னும் கூட பட்டர் போட்டு இன்னும் கூட கொஞ்சம் ஆயிலெல்லாம் போட்டால் இன்னும் சாஃப்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கேலரி கான்ஷியஸோடு பண்ணுறோன்றதுனால இதோட போதும்னு நிறுத்திட்டேன். நான் சுகரையும் குறைச்சேன், இதில் கொஞ்சம் பட்டர் ஆயிலையும் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். இதில் இப்போ நான் வந்து வரகரிசி சாதத்து கூட அந்த தாய் கறி ப இருக்குது இல்லைங்களா, நம்ம வெறும் மில்க்கு, Coconut milk, அந்த சைனா கிராஸ்லாம் போட்டு பண்ண அந்த இது, அந்த இதுவும் லைம் கிராஸு அதெல்லாம் போட்டு பண்ணோம் இல்லைங்களா தாய் கறியை, அதாவது தாய்லாந்தோடைய ரெசிபி அது. அது கூட நான் வரகரிசி வச்சுட்டு அந்த கிரேவியை நிறைய ஊற்றிருக்கேன். அது ஃபுல்லாகவே அதை மிக்ஸ் பண்ணுவேன்னா சும்மா ஒரு கிரேவிக்குள்ளே தான் அந்த வரகரிசியை நான் வந்து சும்மா எடுத்து அப்படியே ஒரு சூப்பில் வரகரிசியை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அப்படியே ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்றேன். அது கூட வந்து சைடில் வத்தலும் கொஞ்சோண்டு நார்த்தங்காய் கிச்சிலி ஊறுகாய் வச்சுருக்கேன். ஏன்னா அது நான் ஒரு நம்ம சவுத் இண்டியன் ஃபுட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் கேலரின்னு பார்த்தா கம்மி. இந்த தாய் கறியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விட்டமின் வயசானவங்க, ஏன்னா Broccoli உங்களுக்கு இது கார்ன், Baby corn எல்லாமே இருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியானது. வயசானவங்க காரமாக கொடுக்கக்கூடாது, இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு தரணும் அப்படின்னும் போது இது வந்து ஒரு ரொம்ப ஹெல்த்தியாகவும் காரம் ரொம்ப தரக்கூடாத ஒரு இவங்களுக்கு தரத்துக்கும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரே மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுத்து போர் அடிக்கும் இல்லைங்களா, இப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு இது வந்து ஒரு டக்குன்னு ஹெல்த் பிக்கப் ஆகணும், ஆனால் ஒரு மாதிரி போரிங்காகவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு தெரியுது. இப்போது இந்த வீடியோவில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே ஃபாஸ்ட்டாக எப்போ கரைச்சேன்னா, நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, மதிய சாப்பாட்டு வீட்டுக்கு என்ன செய்யறனோ, அதாவது கீரை மசியலோ அல்லது சாம்பாரோ அல்லது வெஜ் குருமாவோ இது ஏதோ ஒன்று செய்கிறேன்னா அதை மட்டும் நான் வந்து மதிய சாப்பாட்டையும் நைட் சாப்பாட்டுக்கும் இன்பிட்வீனில் ஒரு கப்பில் அதை ஃபுல்லாக நிறைய காய்கறி போட்டுக்குமானா போட்டுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுட்டு சைடில் என்ன பொரியல் பண்ணியிருந்தனோ, சிலதுக்கெல்லாம் கிழங்கு பொரியலுங்க பண்ணுவேன், சிலதுக்கெல்லாம் பீன்ஸ் அந்த மாதிரி பொரியல், கத்திரிக்காய் பொரியல் அந்த மாதிரி, அதை சைடில் ஒரு கப்பில் வச்சு சாப்பிட்டுடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு நைட்டு படுக்க போகும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தோசை ஊற்றும் போது எனக்கு ஒரு மாதிரி டெம்ப்ட் ஆச்சானா அந்த சமயத்தில் நான் ஒரு அரை தோசையோ ஒரு தோசையோ சாப்பிட்ருவேன். நான் இந்த சாப்பிட்ட அந்த ஏழு மணி அந்த மாதிரி நான் சாப்பிட்ட விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, ரொம்ப என்னால் முடியலன்னா அது அந்த நிகழ்ச்சி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நடக்கும். அப்போ ரெண்டு தோசை கூட நான் வச்சு சாப்பிட்ருவேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்க சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சமயத்தில் நல்லா குறைஞ்சிது. அந்த மாதிரி பண்ண சமயத்தில் நல்லா குறைஞ்சிது. ஆனால் சுகர் வந்து ஏன்னா காலையில் கட்டாயம் மூணு இட்லி சாப்பிட்றேன். நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறேன், நான் விருப்ப உணவுகளை விடாமல் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப இந்த க நான் சொல்கிற இந்த விஷயங்களை கவனிக்கணும். நான் போகிற ரெசிப்பை விட நான் இந்த அஞ்சாவது பார்ட்டில் சொல்கிற முதல் பார்ட்டில் ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த அஞ்சாவது பார்ட்டில் நான் சொல்கிற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், இதை நீங்கள் கவனிக்கணும். அந்த ரெசிப்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு விட்றாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கு முன்னாடியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் பாருங்கள். சாப்பாட்டு கூட கோதுமை இது ரைஸுக்கு பதிலாக கோதுமை அரிசியோ அல்லது வந்து உங்களுக்கு மில்லட்ஸுங்களோ போட்டு சாப்பிடுவேன். அப்போ எப்படி சாப்பிடுவேன்னா ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்குவேன். சாதம் மாதிரி தட்டில் போட்டு பிசைஞ்சு சாதத்துக்கு ஈக்குவலாக சாப்பிடுவேன். அப்போ வந்து பெருசாக சுகர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக முந்நூறுக்கு அப்படி போகாமல் இருந்தது, எடை வந்து ரொம்ப ஓவராக போகாமல் இருந்ததோ தவிர அது பெரிய மாற்றத்தெல்லாம் கொடுக்கல. ஆனால் நான் வந்து எப்போ வந்து எதையுமே போட்டுக்கக்கூடாது, காலையில் மூணு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு ஓரளவுக்கு வெறும் அந்த கிரேவியும் இது மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் டைம் விட்டு நைட்டு ஒரு தோசையோ அரை தோசையோ சாப்பிடும்போது எடை அந்த ச செட் மூலமாக தான் ஏழு கிலோ குறைஞ்சது எனக்கு. அந்த மெத்தட்னால தான் ரெண்டே மாதத்தில் ஏழு கிலோ குறைஞ்சதுக்கு காரணம். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணேன்னா நல்லாவே எல்லாமே ஏழு கிலோவும் குறைஞ்சி சுகரும் நார்மலுக்கு வந்துட்டதுனால இப்போ நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சோண்டு அந்த நல்லாவே இப்போ தாய் கறின்னு இன்றைக்கி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் எக்கச்சக்க வெஜிடபிள் வெஜிடபிள் இருக்குது. அது வந்து ஃபுல்லாகும் வயிறு. அது கூட என்ன பண்ணியிருக்கேன், இப்போது நான் ஒரு ஃபோர் டேஸாக என்ன பண்ணுறேன், அந்த வரகரிசியை ஒரே ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அந்த அளவுக்கு எடுத்து அதை வேக வச்சு அதில் கப்பில் வச்சுட்டு அதில் போட்டுக்கிறேன். தட்டில் போட்டு பிசையல, இந்த சூப்பில் இந்த வெஜ்ஜு குழம்புல தாய்க்கறி குழம்புல அதில் போட்டுக்கிறேன். அந்த அந்த கொஞ்சோண்டு கிராம் வெந்ததை போட்டுக்கிறேன். போட்டதுனால சாப்பிடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு அந்த தோசை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லாத போயிடுச்சு. அதை நான் அதுக்கு அது மட்டும் இல்லாத போயிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டாக, ஒரு தாய்லாந்து டேஸ்ட்டாக, ஒரு கர்நாடகா கேரளா டேஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒரு கிரேவ் இருந்தது. அதனால் எதனா சாப்பிட்டணுன்னு ஒரே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக என்ன பண்ணேன்னா ஓடி போயிட்டு அந்த ராகி கோதுமை மெஷர்மெண்ட்டை இது ஜலிக்கிறது எதுவுமே பண்ணல. கடகடான்னு மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடித்து பேன்லேயே உங்களுக்கு அடியில் உங்களுக்கு தெரியும் எப்படி பேன்லேயே பண்ணுறதுன்னு. அந்த மாதிரி அடியில் எதுவும் தண்ணி கிண்ணி ஊற்றாமல் நம்ம ஒரு பிளேட் மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதுக்கு வெளில வச்சு ஒரு ஒன் ஹவர் இல்லைனா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நம்ம வேக வைக்கணும் இதை. அந்த மாதிரி மெத்தடில் அதை பண்ணிவிட்டு இதில் மதியம் ஒரு பீஸும் நைட்டு தோசை சாப்பிட்ற பிளேஸில் இந்த இதுவும் சாப்பிட்டுட்டேன். அந்த ஒரு சுகர் கொஞ்சம் குறைச்சிருந்தேன், அதில் ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டேன். நான் கட் பண்ண பீஸ் இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டேன்.
இது ரெண்டுத்தையும் சாப்பிட்டுட்டு தோசையை அவாய்ட் பண்ணிட்டேன். அவாய்ட் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் எம்டி ஸ்டமக்கில் செக் செக் பண்ணும்போது தான் காமிச்சது தான் அந்த ஒன் தேர்ட்டி ஒன். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன், எனக்கு லேபில் டெஸ்ட்டுக்கு வெயின்லேருந்து பிளட் எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொரு மிஷினும் ஒரு ஒரு சின்ன வேரியேஷன் இருக்கும். அதனால் இந்த இந்த மிஷினை வந்து என்கிட்ட இருக்கிற மிஷினை லேபில் கொடுக்குற அன்றைக்கே அந்த செகண்டே இதுலேயும் டெஸ்ட் பண்ணேன், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இருபது அதிகமாக காட்டுது இது. அதனால் இப்போ வந்து இருபது அதிகமாக காட்டுதுன்னா ஒன் உங்களுக்கு வந்து ஒன் லெவன் தான், அதாவது ஒன் டென் தானே உங்களுக்கு நார்மல். அது வந்து நார்மல். அதாவது நான் இந்த இந்த ரெண்டு பீஸு சாப்பிட்ருக்கேன். இந்த கேக் வந்து கொஞ்சம் சுகர் போட்டிருக்கேன், அந்த கேக் ரெண்டு பீஸ் சாப்பிட்ருக்கேன். இதில் தேங்காய் பால் இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு நிறைய காய்கறி இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சோண்டு அந்த ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். ஆனால் எதனாலன்னா எனக்கு இது போதுமானதாக இருந்தது. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடினா எனக்கு எதனால் எனக்கு போதுமானதாக இருந்ததுன்றது தான் மெயின் பாயிண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது. நான் கொஞ்ச நாளாக வெறும் கிரேவியும் வெறும் பதார்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டு இப்போ நான் வந்து அந்த வரகரிசியை வந்து கொஞ்சம் போட்டாலே எனக்கு போதும் போல் ஆயிடுது. அப்போ நான் கொஞ்ச நாள் ஸ்ட்ரிக்டாக ரைஸும் எடுக்காமல் அந்த வரகரிசி கூட அதில் போட்டுக்காமையே சாப்பிட்டுட்டேன். ஆனால் காலையில் மூணு இட்லி சாப்பிட்டேன். ஆனால் இதில் வந்து கொஞ்ச நாள் நான் வெறும் கிரேவி சாப்பிட்டதுனால இப்போ எனக்கு ஐம்பது கிராம் போட்டதே போதுமானதாக இருக்குது எனக்கு. அது ஒரு இது மாதிரி ஒரு இத்தனை சிட்டிங் போகணும் இத்தனை இது போகணுன்ற மாதிரி அது ஒரு ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு. அதை கட்டாயம் அது மாதிரி சாப்பிட்டுட்டு பின்னாடி என்ன ஆகும்னா ஐம்பது கிராம் போ வரகரிசி போட்டாலே உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடும், போதும் போல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுது. சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டதுனால தோசையை சாப்பிட்ணுன்னு தோணலை. ஆனாலும் இந்த இந்த மெத்தட் வந்து இந்த தாய்க்கறி ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் போயிட்டு ஒரு நல்லதாக எதனா ஒரு கிரேவுக்கு ரொம்ப நாளாக ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டோம்னு செஞ்சது அந்த ராகி கோதுமை எல்லாம் போட்டு அந்த கேக்கு அதில் ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டோம் கூட. ஆனால் என்னன்னா அதில் சர்க்கரை இருக்குது, ஆனால் அதில் ரைஸ் இல்லை, கோதுமை ராகி தான் இருக்குது. அது இந்த வேரியேஷன் உங்களுக்கு புரியணும். அந்த கோதுமை அந்த தோசையை நான் அவாய்ட் பண்ணுறேன், ஆனால் அதுக்கு பதிலாக ராகியும் கோதுமையும் போட்ட கேக், அதில் பட்டர் இருக்குது, கேர்டு இருக்குது, மில்க் இருக்குது, இத்தனையும் இருக்குது, கொஞ்சம் சுகரும் இருக்குது. இவ்வளவும் இருந்தும் கூட நார்மல் தான். அது ஒன் தேர்ட்டி ஒன் நார்மலான்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது இருபது கூட காட்டுது, அதை நான் மெஷர் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தோசையை மட்டும் அவாய்ட் பண்ணிடுறேன். இப்போ நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என் என்னுடைய விருப்பத்துக்காக நான் தோசையை சாப்பிடும்போது கொஞ்சம் கூட தான் காஃபி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாடிஃபை பண்ணி எடுத்துன்னு வரேன். எனக்கு விரும்பியது கொஞ்சம் சாப்பிட்டால் கூட நார்மலுக்கு கொண்டு வர ஸ்டேஜுக்கு எப்படி அதை நான் க கடத்துகிறேன்றது விஷயம், எந்த இடத்துல அந்த மாற்றம் நிகழுது. கொஞ்ச நாள் நான் எதையுமே போடாமல் வெறும் கிரேவியும் பதார்த்தம் சாப்பிட்டதுனால தான் எனக்கு இன் நல்லாவே ஏழு கிலோ குறைஞ்சதுக்கும் சுகர் குறைஞ்சதுக்கு காரணம். இப்போ நான் வந்து கொஞ்சம் வந்து அந்த வரகையோ அல்லது ஏதோ ஒன்று இல்லை இது கூட போட்டுக்கலாம், நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட வேணால் கொஞ்சம் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எடுத்து போட்டு அந்த கிரேவிலே போட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த கொஞ்சமே போதும் போல் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒருவேளை நீங்கள் என்றைக்குமே வந்து நான் சொன்ன மாதிரி வெறும் கப்பில் வெறும் குழம்பையும் பதார்த்தம் மட்டும் வச்சு சாப்பிட்ற மெத்தடுக்கே போகலன்னா என்றைக்குமே உங்களுக்கு ஐம்பது கிராம் வரகரிசியோ ஐம்பது கிராம் பாஸ்மதி அரிசி போதும்னே தோணாது, பத்தாமல் சாப்பிட்ட மாதிரியே தான் இருக்கும். கொஞ்ச நாள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் டைம் விட்டு ஒரு தோசையோ அரை தோசையோ சாப்பிட்டு, இல்லைன்னா தூக்கம் வராது, இல்லைன்னா நம்மளுக்கு போதுமானதாக இருக்காது. அதனால் அந்த மெத்தட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ எனக்கு இதில் நான் போட்ட ஐம்பது கிராம் வரகரிசி எனக்கு போதும் போல் ஆயிடுச்சு, எனக்கு அந்த தோசையை வேணான்னு தோணுச்சு. ஆனாலும் நான் வந்து சும்மா அப்படியே வந்து இது மாதிரி இல்லாமல், சன்னியாசி மாதிரி இல்லாமல், நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு கேக்கு, அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு விரும்பிய ஒரு உணவாகவும் எடுத்துக்கலாம், ஃபன் ஃபுட்டாகவும் நம்ம வேணும் அப்படின்றதுனால அது எடுக்கிறேன். சரி, டெய்லியும் அந்த கேக்கு சாப்பிடுவோன்னா இல்லை, மறுபடியும் நான் வந்து இது பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது நான் வந்து ஏதாவது ஒரு பீட்ரூட் போட்ட ஒரு முறுக்கு செய்யலாமா, இல்லை இது அந்த சில கீரைகள் போட்டு நம்ம முறுக்கு செய்கிறது, அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் அதை எடுத்துக்கிட்டு அப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இந்த லாஸ்ட்டில் நான் பேசின இந்த பார்ட் ரொம்ப முக்கியம். அது எப்படி நம்மளுக்கு வந்து விரும்பிய உணவுகளை சாப்பிட்டு கூட அந்த சுகர் குறையுதுன்னா, சுகர் மட்டும் குறையாது, உடல் எடையும் குறையும். ஏன்னா இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, உடல் எடை எடை குறைக்கணும், டயபெட்டிக்கான இது குறைக்கணும், இது குறைச்சி நார்மல் கொண்டு வரணும். ஆனால் விரும்பிய உணவுகளோடு குறைக்கணும் அப்படின்றதுக்கான மெயின் ஃபார்முலா இது. இந்த ஃபிஃப்த்து பார்ட்டில் நான் சொல்லியிருக்கிற விஷயம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.